الله الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. எல்லா புகழும் புகழ்ச்சியும் விண்ணை படைத்து விண்ணிலே பல விண்மீன்களை படைத்து மண்ணை படைத்து மண்ணிலே பல மனிதர்களை படைத்து சுவைக்கின்ற உணவை கொடுத்து ரசித்துக் கொண்டிருக்கும் ஏகனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிருக்கும் உயிரான உயிரிலும் மேலான மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி நடந்து வாழ்ந்த அன்னாருடைய குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தாபா தாபீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே அமைந்திருக்கும் நம்மவர்கள், மேலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீமான ஆண் பெண்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம்மளை படைத்து நமக்கு ஒரு 5 விஷயங்களை அல்லாஹ் கடமையாக்குகின்றான். அந்த 5 விஷயங்களில் அல்லாஹு தாலா ஒரு கடமையை சொல்கின்றான், அதுதான் ஹஜ். அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் படைத்த ஹஜ்ஜை கடமையாக்குகின்றான். அந்த ஹஜ்ஜை யாரு கடமையாகின்றான் என்றால், இந்த உலகத்தில் யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் கடமையாக்குகின்றான். செல்வங்கள் இருந்தும் அவர்கள் ஹஜ்ஜு செய்யவில்லை என்றால் அவர்கள் நாளை அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், நான் உனக்கு செல்வத்தை கொடுத்தேன், நான் உனக்கு நோய் நொடி இல்லா வாழ்க்கையை கொடுத்தேன், சுகத்தை கொடுத்தும் நீ ஹஜ்ஜு செய்யவில்லை என்றால் நீ என்னிடத்தில் பதில் கூற வேண்டும் என்று அல்லாஹு தாலா அவர்களிடத்தில் கேட்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தில் ஹதீஸில் சொல்கிறார்கள், ரஜ கௌமிஹி வலதத்து உம்மி, எவர் ஒருவர் ஹஜ்ஜை செய்துவிட்டு எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு குற்றமும் செய்யாமல் எவர் ஒருவர் வெளியே வருகிறாரோ அவர்கள் ஒரு தாய் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை எப்படி வெளியே வருமோ அது போன்று அவர் பாவம் இல்லாமல் வெளியே வருவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஹஜ்ஜை எவர் ஒருவர் செய்யவில்லை என்றால் அவருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுத்தும் நோய் நொடி இல்லா வாழ்க்கையை கொடுத்தும் செல்வத்தை அதிகமாக கொடுத்தும் அவர் செய்யவில்லை என்றால் அவரை போன்ற ஒரு பாவி யாரும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அது போன்ற ஹஜ்ஜை எவர் ஒருவர் முழுமையாக செய்து எந்த ஒரு பாவமும் எந்த ஒரு குற்றமும் இல்லாமல் வெளியே வருகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒரு பெரிய விஷயங்களில் எதையும் கொடுக்காமல் அல்லாஹு தாலா ஒரே இதை கூலியாக கொடுக்கிறான் என்றால் அது ஹஜ்.
அது சொர்க்கத்தை தவிர வேறு ஏதும் கூலியாக அமையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாமும் ஹஜ்ஜை செய்து நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் எல்லோரையும் குடும்பத்தோடு ஹஜ்ஜி செய்வதற்கு அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.